AstroTV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் மே மாதம் 31ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 124 நாட்கள் மீன ராசியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக பாருங்க, சுக்கிரன் ஒரு ராசியில கிட்டத்தட்ட 27 நாள் அல்லது 30 நாள் இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில், அதாவது மீன ராசியில உச்ச பலத்துல கிட்டத்தட்ட 4 மாதங்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதுவும் அந்த 4 மாதங்களும் உச்ச பலத்துடன் இருப்பதனால வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு உயர்வை, வாழ்க்கையில நல்ல ஒரு பண வரவை இந்த காலகட்டத்தில் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்ப இந்த 124 நாட்களும் மேஷராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா ஒரு சுக்கிரன் தான். அதே போல சகல கலைகளுக்கும் காரகன் இந்த சுக்கிரன். அழகு, இளமை, கவர்ச்சி, ஆசை, பாசம், நேசம் இவற்றுக்கெல்லாம் காரகன் பாருங்க சுக்கிர பகவான். அதே போல வாகன காரகன் சுக்கிரன். ஒருவர் மாட மாளிகையில் வசிக்க பாருங்க சுக்கிரன் ஜாதகத்துல பலம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல அதிர்ஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கே பாருங்க சுக்கிரன் தான் காரகர். அதே போல ஒரு ஆணுக்கு களத்திர காரகன் பாருங்க சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய பலத்தை வைத்துதான் ஒருவருக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையுங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதே போல சுகபோக வாழ்க்கைக்கு காரகன் பாருங்க சுக்கிரன். மற்றவர்களை வசியப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் உண்டாகும். அதே போல ஒருவருடைய சொந்த பணத்துக்கு காரகன் பாருங்க சுக்கிரன். ஒருவருக்கு சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும். அதே போல லட்சுமி கடாட்சம் ஒருவருக்கு கிடைக்கணும்னாலும் பாருங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் ஓங்கி இருக்க வேண்டும். சரி, இந்த மீன ராசியில சுக்கிரன் ஒரு 124 நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அந்த 12ஆம் இடத்திலே பாருங்க ஒரு 43 நாட்கள் பாருங்க சுக்கிரன் வக்கரகதியிலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதனாலதான் கிட்டத்தட்ட 4 மாதம் இந்த மீன ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 31ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 124 நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல உச்சகதியில சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்ப சுக்கிரன் வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறார்கள் இந்த காலகட்டத்தில். அப்ப இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டங்கள். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் உச்சநிலை பெறுகிறார். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அவர் பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி. அப்ப தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல உச்சநிலை பெற்று அந்த வீட்டுக்குடைய குரு பகவானே பாருங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பாருங்க நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடம் கட்டில் ஸ்தானம். 12ஆம் இடம் பாருங்க பூமி, இடம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடமும் 12ஆம் இடம் தான். வெளிநாட்டை சொல்லக்கூடிய இடமும் 12ஆம் இடம் தான். ஒருவருடைய தூக்கத்தை சொல்லக்கூடியதும் 12ஆம் இடம் தான். அதே போல வீடு, செலவு, இதெல்லாம் சொல்லக்கூடியதும் பாருங்க 12ஆம் இடம் தான். அப்ப 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சநிலை பெறுகிறார். ஒரு கைப்பலமான ஒரு கிரகம் பாருங்க 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கிட்டத்தட்ட 4 மாதம். அப்ப முக்கியமா நீண்ட காலம் தூக்கம் இல்லாம இருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறி நல்ல ஒரு தூக்கம் வரும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடம் கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப அந்த இடத்துல உச்சக்கிரகம் சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்கும். அதே போல 12ஆம் இடம் செலவு ஸ்தானம், அங்க சுக்கிரன் இருக்கிறார். அப்ப ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வரன் அமைந்து பாருங்க திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 7ஆம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியவர். அவர் செலவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல 12ஆம் இடம் செலவு ஸ்தானங்கிறதுனால சுப செலவுகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறதுக்கு பாருங்க வாய்ப்பு இருக்கு, வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் எழுதலாங்க. ஏன்னா 12ஆம் இடம் செலவு ஸ்தானம், அந்த இடத்துல சுபக்கிரகம் இருக்கு. அப்ப சுப செலவுகளை செய்யலாம். அதே போல 12ஆம் இடம் வெளிநாடு ஸ்தானம். வெளிநாட்டில் ஏதாவது பிரச்சனை, இப்போ நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒருவர் வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த 12ஆம் இடத்துல உச்சகிரகம் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல 12ஆம் இடங்கிறது பாருங்க வழக்கையும் சொல்லும்.
அப்ப ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க இரண்டாம் அதிபதி உச்சநிலை பெறுகிறார். நல்ல வாக்கு பலம் இருக்கும், நல்ல பேச்சாற்றல் இருக்கும், உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துலையும் 12ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அப்ப பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஒரு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல குடும்பத்திலையும் ஒரு மகிழ்ச்சி நிலவும் உங்களுக்கு. குடும்பத்துல புதிய நபர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த 4 மாசத்துல நீண்ட காலம் கர்ப்பம் தரிக்காத மேஷராசி பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். மேஷராசி ஆண்களாக இருந்தாலும் பாருங்க உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப இந்த காலகட்டம் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். குடும்பத்துல விருத்தி, குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல மகிழ்ச்சி, குடும்பத்துல ஆனந்தம், இதெல்லாம் நிலவும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல ஏழாம் அதிபதி உச்சநிலை பெறுகிறார், ஏழாம் அதிபதி பலம் பெறுகிறார். அப்ப அதுவும் ஒரு சிறப்பு தான். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியா மன ரீதியா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏழாம் அதிபதி பலம் பெறுவதும் ஒரு சிறப்பு தான். வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். வியாபார விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் இருக்கும். பிரயாணம் சார்ந்த வகையில பாருங்க யோகம் இருக்கும். ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்க, ஒரு ஆட்டோ வச்சு தொழில் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு நல்லது நடக்கும். அதே போல ஒரு வண்டி வாகனம் வச்சுக்கிட்டு அதுல ஏதாவது வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வருங்க. பிரயாணம் சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம் இருக்கு. அப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல மிகப்பெரிய சுபக்கிரகமான குரு பகவான், மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் வீட்டில இருந்து அந்த சுக்கிரன் உச்சநிலை பெறுகிறார். அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. இதுலயே பாருங்க ஒரு குறிப்பிட்ட காலம் சுக்கிரன் வக்கரநிலை பெறுகிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள் பாருங்க சுக்கிரன் வக்கரநிலை பெறுகிறார். இந்த சுக்கிரன் வக்கரநிலை பெறக்கூடிய காலகட்டத்திலையும் பாருங்க நல்ல பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும். வக்கரம்னா என்ன, அதன் மேல நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்ப சுக்கிரன் வக்கரநிலை பெறும்போது பாருங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்து மேல ஒரு ஈடுபாடு இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு வாக்காதிபதிங்கிறதுனால அவர் ராகு நோக்கி பயணிக்கிறதுனால இந்த 4 மாதத்துக்குள்ள பாருங்க ஒரு சிலருக்கு கண்கள்ல ஏதாவது பிரச்சனை வரும். புதுசா கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. அதே போல பற்கள்ல ஏதாவது பிரச்சனை, பல்லு வலி, இது போன்ற ஒரு சில ப்ராப்ளங்களையும் கொடுக்கும். உங்கள் பேச்சினாலையும் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே ராகு 12ஆம் இடத்துல இருப்பதனால பாருங்க உங்களுக்கு பேச்சினாலையும் சில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ராகு மேலே பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு இது நாள் வரையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருந்து பாருங்க நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை, வெளிநாடு சார்ந்த பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் சுக்கிரன் அந்த இடத்துக்கு வரும்பொழுது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு பணப்புழக்கத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம், இந்த 4 மாதம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா சுக்கிரன் உச்சநிலை பெறுகிறார். 12ஆம் இடம் பாருங்க உச்சநிலை பெறும்போது இன்னும் சொல்ல போனா ராசிக்கு 2 பக்கமுமே பாருங்க சுபக்கிரகம். ராசிக்கு ஒரு பக்கத்துல குரு பகவான், ஒரு பக்கத்துல சுக்கிரன் உச்சம். 2 பக்கமும் உங்களுக்கு சுபக்கிரகம் இருப்பதனால ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். இந்த 124 நாட்களும் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.